அனைவருக்கும் வணக்கம். முனைவர் பெ. தமிழரசன், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, அறிஞர் அண்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, Krishnagiri. நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு இலக்கணம். ஒரு மொழியை பிழையின்றி எழுதவும் பேசவும் இலக்கணம் மிக முக்கியமாக கருதப்படுகின்றது. அவ்விலக்கணத்தில் புணர்ச்சி. புணர்ச்சி என்பது நிலைமொழியும் வருமொழியும் ஒன்றுபட சேருவது புணர்ச்சி எனப்படும். இது இரண்டு வகைப்படும். இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி என்பது நிலைமொழியும் மறுமொழியும் சேரும்போது எந்த ஒரு மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக வருவது இயல்பு புணர்ச்சி எனப்படும். விகார புணர்ச்சி என்பது மாற்றங்களோடு வருவது விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். ஒன்று தோன்றல், இரண்டு திரிதல், மூன்று கெடுதல். தோன்றல் என்பது நிலைமொழியும் மறுமொழியும் சேரும்போது இடையே ஒரு எழுத்து புதிதாய் தோன்றுவது தோன்றல் விகாரம். வாழை கூட்டல் பழம் வாழை பழம், இப்பு வாழைப்பழம். திரிதல் என்பது நிலைமொழியும் மறுமொழியும் சேரும்போது நிலைமொழியுடைய இறுதி எழுத்தோ வருமொழியுடைய முதல் எழுத்தோ அல்லது இரண்டு எழுத்துகளும் மாறி வருவது திரிதல் விகாரம் எனப்படும். கெடுதல் என்பது நிலைமொழியினுடைய இறுதி மட்டும் நீங்குவது கெடுதல். மரம் கூட்டல் வேர் மரவேர், அதை நிலைமொழியுடைய இறுதி மட்டும் நீங்கி வந்திருக்கின்றது. இதில் உடன்படும் மெய், தோன்றலில் உடன்படும் மெய் என்றால் என்ன? நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் உயிராகவும் அமையும். அவ்விரு உயிரையும் உடன்படுத்தும் பொருட்டு இடையில் வரும் மெய் உடன்படுமெய் எனப்படும். இ இவ் என்பன உடன்படும் மெய்யாக செயல்படும். உடன்படும் மெய்யினுடைய நூற்பா இ ஈ ஐ வழி எவ்வும் யானை உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடன்படுமெய் என்றாகும். எடுத்துக்காட்டாக இகர ஈகார ஐகாரம் வந்தால் எகரமும் பிற உயிர்கள் வந்தால் வகரமும் வரும். ஏகாரம் நிலைமொழியாய் நிற்க வருமொழியின் முதலில் உயிர்வரின் எகரமும் வகரமும் உடன்படுமை என்றாகும். இப்போ எப்படி பாரு, அ ஆ உ, ஊ, ஒ, ஓ ஆகிய உயிரெழுத்துக்கள், இ, ஈ, ஐ ஆகிய உயிரெழுத்துக்கள் ஏதேனும் ஒன்று நிலைமொழியின் இறுதியில் இருக்க வருமொழி முதலில் பனிரெண்டு உயிரெழுத்துக்கள் எது வந்தாலும் வகரம் யகரம் வரும். உதாரணமாக நிலைமொழியில் இ, ஈ, ஐ வந்தால் யகரம் தோன்றும். எடுத்துக்காட்டு அணி கூட்டல் அழகு அணி அழகு. பாரு, நிலைமொழியினுடைய இறுதியில் இங்க நீ இன்னு கூட்டல் இன்னு கூட்டல் இ நீ. அப்போ இங்க ஈ வந்ததுனால வருமொழியில் நம்மளுக்கு உயிரெழுத்து வராது. அப்போ இங்க அணி கூட்டல் அழகு அணி அழகு அணி அழகு அழகுன்னு வருது பாரு. இன்னொன்று கூலி கூட்டல் ஆள். இங்கே கூலி கூட்டல் அந்த நிலைமொழி இறுதியில் என்ன வந்திருக்குது? ஈ வந்திருக்குது. ஈ வந்ததுனால இங்கே அந்த ஆன்ற வருமொழியினுடைய முதல் எழுத்து ஆன்ற எழுத்து வந்து யாவா மாறி இங்கே கூலியாள் என்று வந்துள்ளது. கை கூட்டல் எழுத்து கையெழுத்து. இன்னொன்று அதாவது பிற ஏழு வர வகரம் வரும். இப்போ பிற ஏழு அதாவது அ, ஆ, உ, ஊ, ஒ, ஓ ஆகிய உயிரெழுத்துக்கள் வந்து நிலைமொழி இறுதியில் வந்திருக்குதா பார்க்கணும். நிலைமொழி இறுதியில் திரு இங்கே ரு அந்த நிலைமொழி இறுதி எழுத்துல ஊ வந்திருக்குது. அந்த ஊ வந்ததுனால்தான் இங்கே வகரம் தோன்றுது. அப்போது திரு கூட்டல் ஆரூர், திரு ஆரூர், திருவாரூர். வா ஆக்கு பதிலாக வா வந்திருக்குதா, அந்த மாதிரி தான். போன கூட்டல் உடன் போன உடன். கோ கூட்டல் இல். நிலைமொழி இறுதி எழுத்தும் அதே தான், வருமொழி அதாவது முதல் எழுத்தும் அதே தான். அப்போது நிலைமொழியுடைய இறுதி எழுத்தில் ஓ வந்ததுனால இங்கே நிலைமொழி அதாவது வருமொழியில் முதல் எழுத்து என்ன ஆகுது? ஈ ஆகுது. அப்போது கோயில் கோயில் ஆன்ற எழுது தவறு. ஆனால் பொருள் பிரகாரம் கோயில் சரி, ஆனால் இலக்கணத்தில் பிரகாரம் கோவில் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் நாம் ஒரு மொழியை பிழையின்றி எழுதுவதற்கு கட்டாயமாக இலக்கணம் தேவைப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.